ஐந்து பிள்ளை பெற்றால் அரசனும் ஆண்டி என்பர். இந்த சொல்லாடலை உண்மையாக்கவே இரக்கமற்ற பலர் இம்மண்ணில் உலவுவதுண்டு. இறுக்கி அணைத்தால் உடல் நோகும், கடிந்து பேசினால் கண்ணீர் கழன்றோடும் என பெற்ற குழந்தைகளை பாசத்துடன் வளர்த்த இவர்கள்தான் இன்றைக்கு அவர்களாலேயே கண்ணீரும் கம்பளையுமாய் நிற்கின்றனர் இந்த முதிய தம்பதி. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அருகே காஞ்சிரங்குடி கிராமத்தை சேர்ந்தவர்கள் கார்மேகம் பூச்செண்டு தம்பதி. இவர்களுக்கு சரஸ்வதி என்ற மகள் உள்ள நிலையில் இவருக்கு திருமணம் செய்து வைத்து பேரன் பேத்தியையும் பார்த்து விட்டனர். வயதான காலத்தில் தன்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் தன் வருமானத்தில் வாங்கிய இருபத்தி ஏழு சென்ட் தோட்டத்தை கார்மேகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எழுதி கொடுத்தார். ஆனால் தோட்டம் தன் பெயருக்கு வந்த நாளில் இருந்து சரஸ்வதி பெற்றோரை அடித்து துரத்தியதாக கூறப்படுகிறது. மகள் மருமகனின் இரக்கமற்ற செயலால் சாப்பாட்டுக்கு கூட வழியின்றி சிரமப்படுவதாகவும் மருந்து மாத்திரை வாங்குவதற்கு கூட பணமின்றி திண்டாடுவதாக புலம்புகின்றனர் மூன்று தலைமுறை கண்ட பெரியவர்கள்.
நீங்கள் பார்த்து உங்கள் பிள்ளைய நல்லா இருக்க எனக்கு தெரியாமல் எழுதிட்டேன். என் புருஷனுக்கும் தெரியாமல். இப்போ என் புருஷனை பார்க்கறதுக்கு நாதி இல்லை. நான் தான் கூட்டிகிட்டு வராப்புல இருக்கு எங்கே பார்த்தாலும்.
இதுகுறித்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்த நிலையில் ஆட்சியர் மனுவை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாய் வாக்களித்தார். மேலும் தன்னுடைய கையில் இருந்த ஆயிரம் ரூபாயை முதியவர்களுக்கு அளித்த ஆட்சியர் இப்போதைக்கு வைத்துக் கொள்ளுமாறு கூறி அனுப்பினார். பெற்ற பிள்ளையாலேயே துரத்தப்பட்டு ஒரு வாய் சோற்றுக்கு அடுத்தவர்களை எதிர்பார்க்கும் நிலையில் இருப்பதாக கூறிய முதிய தம்பதிகளின் கண்ணீர் அங்கிருந்த அனைவரையும் உள்ளம் கனக்க செய்தது.